அரசு மருத்துவரை கத்தியால் குத்திய இளைஞர் கைது. நடந்தது என்ன? இரு தரப்பிலும் விசாரணை செய்ய வேண்டும். வணக்கம் அனைவருக்கும். அரசு மருத்துவரை கத்தியால் குத்திய இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து 15 நாள் சிறைக்கு அனுப்பிவிட்டார். இதற்கு இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார்கள். அது அவங்கள் உரிமை. பாதுகாப்பு கேட்டு போராட்டம் நடத்தியுள்ளார்கள், அதில் தவறில்லை. அதே நேரத்தில் விக்னேஷ் என்ற இந்த இளைஞன் கத்தியால் குத்தியுள்ளார் மருத்துவர் பாலாஜி. விக்னேஷோட தாயார் என்ன சொல்றாங்க? இந்த மருத்துவர் சரியா பணி செய்யல, சரியா சிகிச்சை அளிக்கல, ஸ்கேன் எடுக்க சொல்லுவாரு, ஆனா ஸ்கேனை பார்ப்பதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது யார் மேல தப்பு? விக்னேஷோட தாயார் பிரேமா பெருங்குளத்துறை சேர்ந்தவர். புற்றுநோயால் அவதிப்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த புற்றுநோய் 5ஆம் கட்டத்தை தாண்டி விட்டது. இவர்கள் கொடுத்த தவறான சிகிச்சையால் 5ஆம் இடத்தை தாண்டி விட்டது. அதனால் முடியாது என்று விட்டார்கள், கைவிரித்து விட்டார்கள். பின்பு விக்னேஷ் வேற ஒரு தனியார் மருத்துவமனையில சேர்ந்து சிகிச்சை அளித்துள்ளார். அந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதற்கு முன்னாடி இருந்த மருத்துவர்கள் சரியாக சிகிச்சை செய்யவில்லை, தவறான சிகிச்சை செய்துள்ளார் என்று விக்னேஷிடம் கூறியுள்ளார்கள். அந்த பையன் பாவம் ஏதோ தாய் பாசத்துல என்ன பண்ணா, படிச்ச பையன் நேரா போய் மருத்துவர் பாலாஜிய கத்தியால குத்திட்டான். எங்க ஆஸ்பத்திரியில வச்சு கைது பண்ணிட்டாங்க. இப்ப இதுல என்ன நாங்க கேட்கறோம், அரசு மருத்துவர்கள் ஏன் நீங்க உங்க கடமையில இருந்து பின்வாங்க? நீங்க எந்த சிகிச்சையில வேணா, இந்த சிகிச்சையில எந்த சிகிச்சையில வேணாலும் போய் பாருங்க, மருத்துவர் சரியான நேரத்துக்கு வர மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த மின்னணு ஐடி கார்டு ஏன் போடல அரசாங்கம்? இதுதான் நாங்க கேட்கறோம். சரி, இப்ப இவங்க ஏன் மக்களுக்கு பணி செய்ய மறுக்கிறாங்க? சரியா செய்யறதில்ல. அரசுக்கு வர வேண்டிய வருவாயில் 40% அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாக போகிறது. அதுல இந்த மருத்துவத்துறையும் ஒன்றுதான். அப்ப மக்களோட வரி பணத்துல நீங்க வாங்குற சம்பளத்திற்கு ஏன் சரியாக பணி செய்யவில்லை? இதுதான் நாங்க கேட்கறோம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த தனியார் ஆஸ்பத்திரியில அந்த மருத்துவர் சொன்னது போல தவறான சிகிச்சை அளித்துள்ளார் என்று சொன்னார். அவர் கோர்ட்ல வந்து சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. சொன்னார்னா அடுத்தது வந்து உலக மருத்துவ சபையில இவரை டாக்டர் பட்டத்தை ரத்து பண்ணிடுவாங்க. அப்புறம் பணியே செய்ய முடியாது. இது வந்து அந்த தம்பிக்கு தெரியாம போச்சு. இதற்கு எல்லாத்துக்குமே இந்த திராவிட அரசு தான் காரணம். டி மருத்துவமனை இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, நாங்க கரெக்டா பர்ஃபெக்டா சிகிச்சை அளித்தோம், ஆனால் அவர்கள் அபாய கட்டத்துக்கு போய்விட்டதால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை, சிகிச்சையில் எந்த தவறும் நடக்கவில்லை என்று இயக்குனர் பார்த்தசாரதி கூறியுள்ளார். சரி, இது அப்படியே வைப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு அரசு மருத்துவரும் வாங்குற சம்பளம் பத்தாதுன்னு தனியார் கிளினிக் வச்சுக்கிறாங்க. தனியார் மருத்துவமனையில பார்ட் டைமா வேலை பார்க்கறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க அரசு ஊழியரா இருக்கீங்க? இன்னொரு இளைஞருக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க. இதுதான் சொன்னோம், சிஸ்டம் சரியில்லை, மருத்துவத்துறையில் சிஸ்டம் சரியில்லை, இதை மாற்றணும். அது இந்த திராவிட அரசுலாம் மாத்தாது. மக்களை புரிந்து கொள்ளுங்கள், திராவிட அரசு மாத்தாது. இன்னைக்கு இது, நாளைக்கு இன்னொன்னு. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மருத்துவர் பாதிக்கப்பட்டாங்க, இந்தியா பூரா போராட்டம் பண்ணாங்க. இது தொடரும், சிஸ்டத்தை மாத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.